ரோட்ல கிரிக்கெட் விளையாடி வீட்டுக்கு டிவி கூட
பிரதர், பிரதர், அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. என்ன சொல்லுங்க?
டிவி உடைச்சிட்டான் பிரதர்.
டிவி உடச்சதுக்கு உங்களுக்கு கவலை என்னங்க? நம்ம டிவி வாங்கினா உங்களுக்கு 50% கிளைம் தரோம். உங்களுக்கு டிவி உடஞ்சாலும் 50% கிளைம் பண்ணி புது டிவி தரோம். அது இல்லாம 15 பொருட்கள் ஃப்ரீ தரோம் தீபாவளிக்கு. வாங்க, நம்ம சானியா பிராண்ட்ல உங்களுக்கு 2 + 4 இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு டிவி உடஞ்சாலும் உங்களுக்கு 50% கிளைம் பண்ணி உங்களுக்கு வாரண்டி தரோம். ஸோ 2 + 4 இயர்ஸ் வாரண்டி கார்டும் கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாம். ஸ்கிராச் கூப்பன்ல உங்களுக்கு 1000 டாலர் இருந்து உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு பரிசு மேல இருக்கு உங்களுக்கு. அதுவும் இல்லாம இந்த கோவா ட்ரிப் எலிஜிபிள் நீங்க கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தீபாவளி பரிசா உங்களுக்கு 43 இன்ச்சஸ் ஸ்டார் ஸ்மார்ட் உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல 14,000 தந்துட்டு இருக்கேன். அது கூட உங்களுக்கு 10 காம்போ ஆஃபர் வந்துட்டு இருக்கு. Theatre, stabiliser, wall mount kit, smart watch, trimmer, இது மாதிரி 10 பொருட்கள் ஃப்ரீ வருது. அது மட்டும் இல்ல, 43 inches cinematic 4K TV உங்களுக்கு கம்ப்ளீட்லி நானோ டெக்னாலஜி கொடுத்துட்டு இருக்கோம். இன்பில்ட் சவுண்ட் பார் கொடுத்துட்டு இருக்கோம். டிவி 17,500 ருபீஸ்க்கு உங்களுக்கு ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல உங்களுக்கு 15 பொருட்கள் ஃப்ரீ தந்துட்டு இருக்கோம். Home theatre, stabiliser, wall mount kit with ஒரு சிசி கேமரா, அலாங் வித் ஒரு பவர் பேங்க், ஒரு செல்ஃபி ஸ்டிக், மஸ்கிட்டோ லேம்ப், ஒரு ஸ்மார்ட் வாட்ச், ஒரு ஹேர் ட்ரையர், ஒரு ட்ரிம்மர், இந்த மாதிரி 15 பொருட்கள் ஃப்ரீ வருது. இது மட்டும் இல்லைங்க, இந்த 21 இன்ச்சஸ் டிவி, இந்த டிவி வாங்கினா இந்த டிவி வெறும் உங்களுக்கு 1500 ரூபாய் கொடுத்துட்டு இருப்போம் உங்களுக்கு. அது மட்டும் இல்ல, 43 inches nano iCare system உங்களுக்கு டிவி வாங்குனீங்கன்னா இந்த டிவியோட உங்களுக்கு 32 இன்ச் ஐகேர் டிவி உங்களுக்கு ஃப்ரீ வரும். அது மட்டும் இல்லைங்க, இந்த DJ sound system, 8 inches DJ speaker system, double மைக்கோட உங்களுக்கு ஆர்ஜிபி சிஸ்டமோட உங்களுக்கு ஃப்ரீ வரும் உங்களுக்கு 23,000 ரூபாய் மட்டுமே. அது மட்டும் இல்ல, 55 inches Android smart TV, bezel-less model, 2 GB 16 GB, இந்த டிவி உங்களுக்கு 32,000 ரூபாய்க்கு 160 what sound bar, ஒரு ஸ்மார்ட் ப்ரொஜெக்டர், ஒரு ஸ்மார்ட் வாட்ச், ஒரு ஸ்டெப்லைசர், ஒரு வால் மவுண்ட் கிட் ஃப்ரீ வந்துரும் உங்களுக்கு. 2 + 4 இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு chennai, Erode, Tirupur, coimbatore உங்களுக்கு விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். பார்சல் டெலிவரி உண்டு. இந்த தீபாவளி கொண்டாட்டம் நம்ம சேனலுக்கு கொண்டாடலாம். Thank you very much.